வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார், எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னா, திருவிழா முடிஞ்சா சார், இன்றைக்கி ஒரு பொழுது இருக்குது, நல்லபடியாக இன்றைக்கி ஒரு மரவணம் இருக்குது. ஏன் இந்த திருவிழா கோவில் நடந்துச்சுன்னு இன்றைக்கி அற்புதமான வேல்வாசாஸ்திரத்தில் பதிவிட போகிறேன். இது என்ன திருவிழா, எது மாதிரி திருவிழா, நீங்கள் எப்படி சார் இந்த திருவிழாவுக்குள்ளே உள்ளே வந்தீங்கங்கிற விஷயத்த வேல்வாசாஸ்திரத்தை சொல்ல போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நல்ல விஷயத்தை பதிவுன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் இன்றைக்கி வாஸ்து டிப்ஸாக என்ன சொல்ல போகிறீங்க சார் அப்படின்னா, ஒருவர் வாழ்க்கையில் ஒரு இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டதுக்கப்புறம் ஆக்சுவலாகவே அவர் என்ன பண்ணுறாருன்னா, குடும்பத்தோட அந்த ஊரில் பொழைக்க வழி இல்லாமல் மாமியார் வீட்டுக்கு வராரு. வரையில ஒரு அற்புதமான வீடு வருது. எந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், வடக்கு பார்த்த வீடு, அழகாக தெருக்குத்துள்ள வீடு. வடமேற்கு மேற்கு தெருக்குத்துள்ள வீட்டில் வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பேரில் எஸ்ன்னு ஆரம்பிச்சுக்கலாம். எஸ் எஸ் எம்னு முடியுது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏகப்பட்ட இடங்களை உருவாக்குறார். அதே தான் சொந்த ஊரில் வசதி இல்லாமல் விரட்டி விட்ட காலத்தில் தான் மாமனார் மாமா மாமா வீட்டுக்கு வந்து இங்கே ஒரு இடத்த வாங்கி கொடுத்து, அது காடு மாதிரி இருந்துச்சு, ஒரு தெருவை போட்டு அந்த தெருவில் வந்து அந்த தெருக்குத்து விட்ட வாங்கி தரார். வடமேற்கு மேற்கு தெருக்குத்து உள்ள வீடை வாங்கி தரலா அசுர வளர்ச்சி அடைகிறார். என்ன வளர்ச்சி? அசுர வளர்ச்சி. அவர் பேர் முதல் எழுத்து எஸ், முடிகிற எழுத்து எம். அப்ப அந்த எஸ் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடியவர் என்ன பண்றாருன்னா, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தான் குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பெரிய லெவல்ல பிஸ்னஸ்ல கொடி கட்டி பறக்கிறார். எங்க? திருச்சி மாவட்டமா கிடையாது, தமிழ்நாட்டிலே வியாபாரி சங்கங்கள் அந்த அளவுக்கு அவர் வந்து செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய அளவுக்கு மில் அசோசியேஷன் அது மாதிரி பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கார். தான் விரட்டி விட்ட ஊரில் ஒரு மாந்தோப்பு, ஒரு தென்னந்தோப்பு, ஒரு கல்யாண மண்டபம், அப்புறம் இது மாதிரி ஒரு இரநூறு ஏக்கர் வாங்குறார். அங்கே ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டுறார், இங்கே ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ். இவர் வாழ்க்கையில் பெரிய அளவில் உச்சாணி கொம்புக்கு போகிறார். என்ன கொம்புக்கு போகிறார்? உச்சாணி கொம்புக்கு போகிறார். இவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம என்னடா இந்த பழைய வீட்லேயே இருக்குமே, நம்மளை எல்லாரும் பார்க்க வந்தால் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்தா அப்படி யாரு அந்த வீட்டுக்கு பக்கத்தில் கிழக்கால ஒரு இடத்துல அந்த வீட்டில் என்ன பண்ணுறாரு, ஒரு மா ஒரு அழகாக சூப்பராக செம்ம டெக்கரேட்டடாக சிம்பிளாக ஒரு வீடு கட்டுறார். வீடு கட்டி என்ன பண்ணுறாரு, இவர் தான் மூத்தவர். என்ன பண்ணுறாரு, இவர் தான் மூத்தவர், நம்ம புதுசாக கட்டின வீட்டுக்கு போயிடலாம், ஏன் பழைய வீட்டிலே இருந்துக்கிட்டு அப்படிங்கிறார். இதுதான் அவருடைய கர்மா.
அப்போ நல்ல தெருக்குத்து, சூப்பரான வடமேற்கு மேற்கு தெருக்குத்துல இருந்த அந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த புதுசாக கட்டின வீட்டுக்கு போனதுக்கப்புறம் முதல் விஷயமா அவருக்கு வந்து அங்கே பூர்வீக இடத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வருது. அண்ணன் என்ன பண்ணுறாரு, அண்ணன் வந்து கிழக்கால போயிடுறாரு, தம்பி வந்து மேற்கால வர்றாரு. அப்புறம் அது இல்லாமல் என்ன நடக்குது, எதில் போனாலும் அவர் பேச்சு செயல்படுத்த முடியல, பதவி போகுது, எல்லாமே போகுது. அப்போ அவருடைய இறங்கு முகமாயிருது. ஒரு வீடை மாத்தின உடனே அவர் வீடு என்ன நடக்குதுன்னா, மேற்கால வீட்டில் இருக்கும் பொழுது அட்டகாசமாக இருக்காரு. அதே கிழக்கால வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவர் பேச்ச அண்ணன் தம்பி கேட்கறதில்ல, அவங்க பொண்ணுங்க கேட்கறதில்ல, அப்புறம் ஊரில் யார்ட்டையும் பேசுறதில்ல, ஊரே அடக்கி ஆளக்கூடிய, அரசாங்கத்தை அடக்கி ஆளக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு வாழ்க்கையில் நம்ம அந்த ஒரு சின்ன விஷயம். அப்போ ஒரு நல்ல தெருக்குத்துல உள்ள வீட்டில் இருந்துட்டு நீங்கள் சாதாரண வீட்டுக்கு போனீங்கன்னா நம்மளையே தம்சம் பண்ணிவிடும். இதுதான் உண்மை. சாதாரணமாக வந்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி உயரத்துக்கு வளர்ந்துட்டு தான் வீடு நல்லா இல்லைன்னு நினச்சி மாறுறார். மாறி புதுசாக வீடு கட்டினதுக்கப்புறம் அனைத்துமே இழக்கிறார். மரியாதை போச்சு. அந்த அவர் போனாவே அண்ணன் வணக்கண்ணேன்னு எல்லாரும் கையெடுத்து கும்பிடக்கூடிய விஷயம் போச்சு. அந்த வீட்டில் என்ன தவறு பண்ணிடுறாருன்னா, வடகிழக்கில் படிக்கட் போட்டு கட்டுறார். அப்போ தலை பாதிப்பு, மூளை பாதிப்பு, அப்படியே நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்போட மிகப்பெரிய தவறான விஷயத்தை வீடு கட்டி அவர் வாழ்க்கையில் என்ன பண்ணுறார், தோல்வி அடைகிறார். இது முழுக்க முழுக்க உண்மையான சம்பவம். இதே இந்த தம்பி வந்து அதே வீட்டில் அந்த வீட்டில் இருந்தவர், அவருக்கு அண்ணனுக்கு கீழே இருந்தவர் இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிறார். என்ன பறக்கிறார், வீடை வந்து அட்டகாசமாக ஆல்ட்ரேஷன் பண்ணி செமையாக மாற்றிட்டு அண்ணன் பேரில் தான் தொழில் நடக்குது எல்லா இடத்துலையும். ரொம்ப சூப்பராக கட்டுமான துறையிலேருந்து எல்லா துறையிலுமே அவங்க கொடி கட்டி பறக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான அசுர வளர்ச்சி யாருக்குன்னா அவருடைய தம்பிக்கு. அந்த வீட்டுக்கு அண்ணன் யாரு, தம்பி யாரு, மாமா யாரு, மச்சான் யாருன்னு தெரியாது. அந்த வீட்டில் யார் வாழ்கிறாங்களோ அந்த வீட்டில் வாழ்கிறவங்கள வாழ வைக்கும். யார் இது போன்ற அமைப்புள்ள வீட்டில் இருக்காங்களோ அவங்க சூப்பர் ஸ்டார். வடமேற்கு மேற்கு தெருக்குத்துனா மேலை நாட்டு பணம், பொண்ணை வந்து மாப்பிள்ளை வந்து ஃபாரினில் கட்டி கொடுக்குறாரு, பொண்ணு மாப்பிள்ளையும் சம்பாதிக்கிறாங்க ஃபாரினில். அவர் இங்கே அண்ணன் இழந்த அனைத்து வசதிகளையும் அனைத்து விஷயத்தையும் கையகப்படுத்துகிறார். யாரு? தான் தம்பி. அப்போ வீட்டுக்கு வந்து அண்ணன் யாரு, தம்பி யாரு, அக்கா யாரு, தங்கச்சி யாருன்னு தெரியாது. நல்ல தெருக்குத்து உள்ள வீடு அற்புதமாக வேலை செய்யுது. இது முழுக்க முழுக்க உண்மையான சம்பவம்.
இது முழுக்க முழுக்க உண்மையான சம்பவம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே முழுமையாக நம்ம பார்த்த இடங்களில் நடந்த விஷயத்தை வச்சு தான் பேசுவோம். அப்போ அவன் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களாம் ஏப்பா தெரு வந்து முட்டுதுப்பா, தெரு வந்து சாத்துதுப்பா, தெரு வந்து இது குத்துதுப்பா, தெரு குத்துப்பா உன் வீடு, அப்பா தெருக்குத்து வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா, மாறி இருப்பா மாறி இருப்பான்னு அந்த ஆளை சொல்லி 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 அந்த ஆளுடைய வாழ்க்கையே காலி பண்ணிட்டானுங்க. யாரு சொல்கிறவன் பேச்சை கேட்டால் நம்ம மண்டையில் அறிவு இல்லாமல் போயிடுவோம். நம்ம இந்த ஊருக்குள்ளே வரையில நம்ம சொந்த ஊர்லேருந்து காசு பணம் இல்லாமல் நம்மளை விரட்டி விட்டாங்களே, நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோமே, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வீடு வாழ வச்சுச்சே, நம்ம தம்பி எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், த அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், நம்ம பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், நமக்கு நிறைய சொத்து சேர்த்தோம், மில்லு வாங்கினோம், நிறைய காம்ப்ளெக்ஸ் வாங்கினோம், திருச்சியில் பெரிய அளவில் உயர் பதவி, தமிழ்நாட்டில் பெரிய உயர் பதவின்னு இருந்த இந்த வீடெல்லாம் கண்ணை மறைக்குது. பிறர் சொல்றான் பார், சொல்ற வார்த்தை என்ன சொல்றான், யோ தெருக்கூத்து வீட்டில் இருக்கையா, நீ தெருவுக்கு வந்துறியான்னு. தெருவில் இருந்தவனை உன்னை இந்த தெருக்கூத்து வீடு கோடீஸ்வரன் ஆக்குச்சு. திருப்பி இந்த கோடீஸ்வரன் இந்த தெருவுலேருந்து பக்கத்து கிழக்கால வீட்டுக்கு மாறின உடனேயே தெருவில் கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. அவ்வளோதான் விஷயம். இந்த வீட்டுக்கு அண்ணன் தான் எல்லாத்தையும் செஞ்சாரு, அண்ணனுக்கா இல்லை தம்பிக்கா இல்லை தங்கச்சிக்கா அக்காவுக்கான்னு தெரியாது. அந்த தெருக்குத்து வீட்டில் யார் வாழ்றானோ அவனை வாழ வைக்கக்கூடியதுதான் அந்த தெருக்கூத்து. அப்போ நல்ல நான்கு தெருக்கூத்துகள் இருக்கு, தவறான தெருக்கூத்துகள் நான்கு இருக்கு. நிச்சயமா வாழ்க்கையில இதுதான் உண்மையான விஷயம். அப்ப வீடு வாழ வைக்கும், வாழ வைக்கக்கூடிய வீட்டில் நம்ம வாழாம வாழ்ந்தோம்னா நம்மளை என்ன பண்ணும்? அவ்வளவுதான். நம்ம இதை தான் நினைக்கணும். பிறர் வந்து சொல்றாங்களே, பிறர் கேட்குறாங்களே, பிறர் நம்மளை பேசுறாங்களே, அவங்க பேசுறத பேசணும், நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும்ல. நம்ம ஒரு ஊர்லேருந்து பொழைக்க வந்தோம், இந்த ஊருக்கு பொழைக்க வந்ததுக்கப்புறம் நீ பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்ட. பிறர் சொன்னா என்ன சொல்லணும், நீ என்ன சொல்லணும்? நான் பொழைக்கல, கோ பிச்சைக்காரன் இருந்தேயா, இங்கே இந்த ஊருக்கு பொழைக்க வந்தேன், இந்த வீடு என்னைய பெரிய லெவலில் உயர்த்துச்சுன்னு சொல்லியிருந்தா அந்த பாசிட்டிவான மனநிலை. இப்போ எப்படின்னா, நான் நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு பிரேதம் போகுது, அது நெகட்டிவ் தான். ஒரு பணம் போச்சுன்னா அது பணம் பணம் நெகட்டிவ் தான். அந்த பணத்தை நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம முன்னோர்கள்னா, பணம் போகுதுன்னு சொல்லாமல் இதை பார்த்துட்டு போனால் நல்ல யோகம் நடக்குண்டான்ட்டாங்க. உடனே நம்மளால் என்ன செஞ்சுட்டாங்க, ஐயோ பணம் போனால் ஐயோ எனக்கு நல்ல காரியம் நடக்க போகுது, நல்ல காரியம். செத்து போகிறது போனால் போகிறது நெகட்டிவ். ஆனால் நம்ம மனசில் எப்படி ஊற்றிட்டாங்க பாரு, நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றி விட்டாங்க நம்ம முன்னோர்கள். அப்போ அதை நினைக்கிறோம்ல. அப்போ இப்போ எப்படின்னா, நம்ம பிச்சை எடுத்தோம், ஐபி கொடுத்தோம் நம்ம ஊரில், நம்மளை கொண்டு வந்து நம்ம மாமனார் மாமா வந்து காப்பாற்றுறாரு. வாழ வைத்த வீடு, அப்போ வாழ வைத்த வீடை மாறலாமா? எப்பயுமே அண்ணன் வந்து மேற்கால, அதுக்கப்புறம் தம்பி, அதுக்கப்புறம் அடுத்த தம்பி, அதுக்கப்புறம் அடுத்த தம்பின்னு வீடுகளை வகையாக பிரிக்கணும். கரெக்டாக எல்லாருக்கும் நல்ல விஷயமா பிரிக்கணும். ஒரு அஞ்சு ஒரு இடம் இருக்குது, அஞ்சா பிரிக்கணும் அப்படின்னா எல்லா அண்ணன் தம்பிக்கெல்லாம் தெருக்குத்து வர்ற மாதிரி அமைக்க பிரிக்கிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ பாருங்களேன், அந்த பழைய வீட்டை தம்பி கொடுத்துடலாம், நம்ம அண்ணன் நம்ம நம்மளை யார் கேட்பா அப்படின்னு சொல்லி புது வீடை கட்டிட்டு ஞாபக மருதியாக போயிட்டேன். கையெழுத்து போட்டால் தெரியாது, செக்கு யாருக்கு கொடுத்தோன்னு தெரியாது, யாருக்கு பணம் கொடுத்தோன்னு தெரியாத அளவுக்கு ஆகி போயிடுச்சு. ஞாபக மருதியில் மூளை சம்பந்தப்பட்டதில் பாதிப்பு. அப்போ வடகிழக்கு படிக்கட்டு ஒரு பெரிய லெவலில் காலி பண்ணிடுற ஒரு மனிதனை. அப்போ இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ ஒரு வீடு நல்ல தெருக்குத்தா தவறான தெருக்குத்தான்னு வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு தெரியாது, ஒரு வாஸ்து கன்சல்ட்டுக்கு தான் தெரியும். அப்போ நிச்சயமாக தேர்ந்தெடுங்க, நல்ல மனைகளை தேர்ந்தெடுத்து வாழுங்க. வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. நிச்சயமாக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்க்கை பின்னி பிதந்து வாழுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இந்த பன்னிரெண்டாம் தேதி வந்து பன்னிரெண்டு ஒன்று வந்து ஜே டூரிசம் மூலயமா, அதாவது திருச்சியிலேருந்து ஒரு வண்டி கிளம்புது. அது வந்து எங்கே போகுதுன்னா நேராக பத்துக்காணி திற்பரப்பு ஃபால்ஸு, பத்துக்காணி மலைக்கு போய் காளிமலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமேல ரிட்டர்ன் வந்து திருச்செந்தூரில் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்புறம் இரவு கிளம்பி வரதா ஒரு பிளானிங் இருக்குது. வர்றவங்க அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு பதிமூணு ஒன்று அன்னைக்கு நம்ம இருக்க போகிறோம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. அதே மாதிரி ஜே டூரிசம் அப்படிங்கிற விஷயத்தில் தமிழ்நாடு முழுக்க இல்லை உலகம் முழுக்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து அயோத்திய அயோத்தியா காசி அலகாபாத் திருவேணி சங்கமம் ஒரு ட்ரிப்பு போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜெய்ப்பூர், அமிர்த்சர், ஹரித்வார், ரிஷிகேஷ், காட்டுஷ்யாம், அப்புறம் சல்சர் பாலாஜி, நீல்கரோலி பாபா, அதுக்கப்புறம் டெல்லியை சுற்றி பார்க்க ஒரு பிளான் போட்டிருக்கோம். அது ஏழு நாள். இது வந்து காசி வந்து அஞ்சு நாள். அதுக்கப்புறம் காமாக்கியா ரெண்டு நாள் போகிறாங்க. நிச்சயமாக வரணுன்னா வாங்க. வர்றவங்க அழ அழகாக வந்து பேர் கொடுத்துடலாம். எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. நிச்சயமாக பத்துக்காணி மலையில் பதிமூணாம் தேதி அன்னதானம் நடக்க போகுது. அதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் அன்னதானம் தான் உங்களை பெரிய லெவலில் உயர்த்தும். இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர உணர வைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜாய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.